மே 22 வியாழக்கிழமை. இருதயத்தை காத்துக்கொள். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும். நீதிமொழிகள் 4:23. பல ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்க தேசத்தில் குடியேறிய வெள்ளைக்காரர்களுக்கும் செவ்விந்தியர்களுக்கும் இடையே ஏற்பட்ட சண்டையில் வெள்ளைக்காரர்கள் புறமுதுகிட்டு ஓடினார்கள். வெள்ளைக்காரர்களுடைய பெரிய இரும்பு பெட்டி ஒன்று செவ்விந்தியர்களின் கைகளில் சிக்கிக் கொண்டது. அந்த இரும்பு பெட்டிக்குள் ஏராளமான தங்கம் இருந்தது. அதை விட்டுவிட்டு ஓடும் போது வெள்ளைக்காரர்கள் அதை நன்றாக இறுக பூட்டி வைத்துவிட்டுத்தான் போனார்கள். செவ்விந்தியர்கள் அந்த இரும்பு பெட்டியை உடைத்து திறக்க முயன்றார்கள். அதை உடைக்க முடியவில்லை. பெரிய பெரிய கற்களை கொண்டு அந்த பெட்டியை அடித்தார்கள். அப்பொழுதும் உடைக்க முடியவில்லை. கூர்மையான ஈட்டி முனையை கொண்டு நெம்பி பார்த்தார்கள். அந்த ஈட்டி தான் உடைந்ததே ஒழிய இரும்பு பெட்டி திறக்கவே இல்லை.